Hi everyone, welcome to S R Academy. Thiran workbook இதில் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்குறது திறன் வகுப்பு நிலை திறன்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் மூன்றாவது பாடம் சுட்டு வினா. மூணு புள்ளி ஒன்று நிகழ்வை படித்து வினாவிற்கு விடையளிக்க. ஸோ முதல்ல ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க, அதை படிப்போம். அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், வினாக்களுக்கு விடையளிக்கணும். ஆதனும் மதனும் நண்பர்கள். ஆதனின் வீட்டிற்கு மதன் விளையாட வந்தான். உங்கள் வீட்டு நாய் எங்கே சென்றது என கேட்டான் மதன். அது வெளியில் விளையாடுகிறது என்றான் ஆதன். அப்போது தெருவில் நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. இருவரும் அந்த திசையை நோக்கி சென்றனர். அங்கே ஆதனின் நாய்க்குட்டி கால் அடிபட்டு வலியால் துடித்து கொண்டிருக்கின்றது. ஐயோ, இதற்கு என்ன ஆனது என்று பதறினான் ஆனன் ஆதன். மருத்துவரிடம் அழைத்துச் செல்லலாம் என்றான் மதன். கால்நடை மருத்துவர் நாய்க்குட்டிக்கு சிகிச்சை அளித்தார். இருவரும் வீட்டிற்கு வந்து பெற்றோரிடம் நடந்ததை தெரிவித்தனர். இருவரின் செயலை கேட்டு பெற்றோர் மகிழ்ந்து பாராட்டினர். ஸோ இதிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ரெண்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஒன்று, சுட்டுச்சொல் இடம்பெற்றிருக்கும் தொடரை எழு எடுத்து எழுதுக. சுட்டுச்சொல் அப்படின்றது எங்கே, யார், எது, என்ன, இந்த வார்த்தைகள், ஏன், இதெல்லாம் வந்து சுட்டுச்சொல். அதாவது டபிள்யூஹெச் கொஷின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சுட்டு வினா. இங்கே சுட்டு வினா. இப்போ உங்கள் வீட்டு நாய் எங்கே சென்றது, எங்கே அப்படின்னு சொல்கிறோம்ல, இது சுட்டுச்சொல் இடம்பெற்றிருக்கும் வாக்கியம். நிகழ்விலிருந்து இரண்டு வினா உருவாக்குக. ஸோ ஒரு வினா, நாய்க்கு என்ன ஆனது? ரெண்டாவது வினா, ஆதனின் வீட்டிற்கு மதன் ஏன் வந்தான்? இது ரெண்டும் வினா. இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் எழுதணுமா? கண்டிப்பாக எழுத தேவையில்லை. உங்களுக்கு இதுவரை நாங்கள் போட்ட வீடியோக்கள் அனைத்தும் வேணுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதில் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவரை போட்ட வீடியோக்கள் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேலே, திறன் வீடியோக்கள் மட்டுமே அறுபதுக்கும் மேலே இருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்கள் ஒர்க் புக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். அடுத்தது மூணு புள்ளி ரெண்டு, அடிக்கோடிட்ட சொல் விடையாக அமையுமாறு வினா எழுதுக.
இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தை விடையாக வருமாறு ஒரு வினா அமைக்கணும். பாருங்க, தீபிகா நேற்று பச்சை வண்ண கிளியை பார்த்து மகிழ்ந்தாள். இது அவங்க எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. நேற்று பச்சை வண்ண கிளியை பார்த்து மகிழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்கறது ஒரு கேள்வி. ஓகேவா? இப்போ அடுத்தடுத்த சென்டென்ஸுக்கெல்லாம் நாமளே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ பரிதி பூந்தோட்டத்தில் மலர்கள் பறித்தாள். இப்போ நாம் விடை வந்து மலர்கள்னு தான் வரணும். யார் மலர்கள் பறித்தான், யார் மலர்கள் பறித்தான், மலர்களை பறித்தது யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு விடை என்னன்னு வரும்? பரிதின்னு வரும். அப்போ அந்த கேள்வி தப்பு. நாம் என்ன பண்ணணும்? பரிதி பூந்தோட்டத்தில் எவற்றை பறித்தான் அப்படின்னு கேட்கறது தான் சரி. இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மலர்கள்னு தானே வரும். அதுதான் இங்கே அடிக்கோடிட்ட சொல் விடையாக அமையுமாறு எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இளமதி நேற்று திருவிழாவுக்கு சென்றாள். இளமதி என்று திருவிழாவுக்கு சென்றாள். இதுவும் ரைட்டு. இருமிழ இளமதி திருவிழாவுக்கு என்று சென்றாள் அப்படின்னு எழுதினாலும் ரைட்டு. ஸோ நாம் இதையே காப்பி பண்ணிக்கலாம். அப்பா பழக்கலவை செய்தார். அது என்ன சார் பழக்கலவை? பழக்கலவை அப்படின்றது மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் யாருக்கெல்லாம் இந்த மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், சரி பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பொதுவாக கல்யாணங்கள் அதெல்லாம் இப்போ இந்த மாதிரி மிக்ஸ்டு ஃப்ரூட் கொடுக்கறது ஒரு ஃபேஷனாக இருக்குது. உங்களுக்கு மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டின் போடுங்க, இல்லைன்னா I like it அப்படின்னு எழுதுங்க. ஸோ இதுக்கு வினா அமைச்சிடலாமா? பழக்கலவை செய்தது யார்? ஸோ இப்போ விடை அப்பான்னு வரும். இ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.